ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே இந்த மாதம் ஆடி மாதம் இல்லைங்களா, அதனால் ஒரு ஸ்பெஷல் பதிவு தான் உங்களுக்கு. வறுமையில் இருக்கவங்களுக்கு இந்த பதிவு. இதை வந்து படித்ததில் பகிர்றது, தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து கேட்டு பகிர்றது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முதல் விஷயங்க, காலையில் தினம் எந்திரிச்சோன்னா ஹரி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு அநாத ரட்சக ஆபத் பாண்டவா கோவிந்தா அப்படின்னு சொல்லி பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து இது இல்லைங்க தகவல், ஆடி ஸ்பெஷல் இல்லைங்களா இந்த மாதம், அதனால் இந்த தகவலுங்க. திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதியே வந்து தன்னுடைய திருமணத்திற்காக குபேந்திரனிடம் வந்து நிறைய தங்க காசுகள் கடனாக வாங்கினார் இல்லைங்களா. இதனை வந்து குபேரன் வந்து பெருமாளிடம் வந்து இந்த மாதம்தான் கேட்குறதா ஐதீகங்க. அதனால வந்து நம்ம வீடில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து மஞ்சள் துணி எடுத்துக்கோங்களேன். மஞ்சள் துணி இல்லைங்களா, காடா துணி எடுத்துட்டு அதில் மஞ்சளை தடவிட்டு அதில் 11 ரூபாய் வந்து முடிஞ்சு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதனை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு தினமும் பூஜித்துட்டு அதை திருமலை திருப்பதிக்கு செல்லும்போது நான் வந்து என் இதெல்லாம் தீரணும், நான் வந்துட்டு உங்கள் இதில் சமர்ப்பிக்கிறேன்னு வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுக்கு வந்து திருப்பதி போகிறதுக்கு வந்து வாய்ப்பு கண்டிப்பாக உருவாக்கி தருவாருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ஆடி மாதத்தில் திருப்பதிக்கு 11 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து திருப்பதிக்கு போகிறப்ப உண்டியலில் சேர்த்துடுங்க. அதுதாங்க, அது வந்து உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து செல்வத்திற்கு குறைவு இருக்காது, வறுமை அண்டாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. வறுமையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும், வந்து செல்வம் வந்து அதிகரிக்குங்க. அவரே வந்து கடன் வாங்கினார், கடன்லேருந்து மீண்டு வந்தார், இன்னமும் இது பண்ணிகிட்ருக்காரு. நமக்கும் அவர் வாய்ப்பு வந்து அள்ளி தருவாருங்க. முயற்சி பண்ணி பாருங்கள், நம்பிக்கையோடு சேர்த்து தான் பாருங்களேன். அந்த அநாத ரட்சகன் உங்களை வந்து ரட்சிப்பாருங்க. நீங்கள் வந்து வறுமையிலிருந்து எல்லோருமே, நாங்கள் எல்லாருமே வறுமையிலிருந்து மீண்டு வரலாங்க. நன்றிங்க, வணக்கங்க.